நீங்கள் எதை சம்பாதிச்சிங்களோ இல்லையோ, நீங்கள் அப்பாவோடு வாழ்ந்துட்டுருக்கிறீங்க. எத்தனை பேர் புரியுது? சொல்லுங்கள், உங்கள் இருதயம் அவரை விட்டு தூரமாக இருந்து உங்கள் வாய் துதிக்கிற ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்தீங்க இல்லையா? அப்படி ஒரு வாழ்க்கையே வாழ்ந்து முடிஞ்சிருந்தா என்ன இருக்கும் யோசிச்சு பாருங்கள். ஐயோ, நினச்சாலே ஒரு மாதிரியா இருக்கு இல்லையா? இன்றைக்கி நம்ம இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம் இல்லையா? ஏசப்பாவுக்கு நமக்கு ஒரு ரிலேஷன்ஷிப் வந்திருக்கு இல்லையா? இதை நம்ம பெறாமலே மறிச்சிருந்தா என்ன இருக்கும் யோசிச்சு பாருங்கள். அதை நம்மளால் யூகிக்கவே முடியாது. இந்த நிலைக்கு நம்ம வராட்டா இப்போ நம்ம தைரியமாக இருக்கிறோம். இன்னும் நம்ம ரொம்ப வருஷம் இருப்போம், அதில் மாட்டுக்கிறதே கிடையாது. ஆனால் அந்த ரட்சிப்பின் நிச்சயம்னு சொல்லுவாங்க இதை, ரட்சிப்பின் நிச்சயம், உறுதிப்பாடு. ஆமாம், தேவனும் நானும் ஒன்று, நான் என் பிதாவோடு ஒப்புரவாயிட்டேன். ஏசப்பா சொல்கிறார் இல்லையா? பிதாவோடு ஒப்புரவாகிறதுக்கு தான் வந்தார். ஒப்புரவாகுதலின் ஊழியத்தை எங்களுக்கு தந்தீர்னு பவுல் சொல்கிறார். சரிங்களா? பிதாவோடு ஒப்புரவாக்குறது தான் நம்ம எல்லாருடைய வேலையா. பிதா விட்டு பிரிஞ்சிருக்கிற அறியாமல் இருக்கிற பிள்ளைகள், அவருடைய பிள்ளைகள், அவரை தகப்பன் என்று அறியாமல் இருக்கிறவங்களுக்கு இதோ உன் பிதா அப்படின்னு ஏசப்பா சொல்லி கொடுத்தது போல் நம்மெல்லாம் சொல்கிறோம். சரிங்களா? அப்படி இன்றைக்கி நம்ம தேவனோடு இணைஞ்சிருக்கிறோம் பாருங்கள். அவருடைய வார்த்தையை கேட்குறோம், அவரை துதிக்கிறோம், அவரை ஆராதிக்கிறோம். அவரும் நம்ம வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை ஆலோசனையும் சொல்கிறார். எத்தனை பேர் புரியுது? ஆமேன். விசுவாசிக்கிறீங்களா? கர்த்தர் நல்லவர். ஆமேன். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார்கள்.